தனுசு ராசினியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வர சனி பயிற்சி எப்படி இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காவது இடத்துக்கு வந்து சனி பகவான் பயிற்சி ஆகிறதுனால அந்த நான்காவது இடம் அப்படிங்கிற ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா மாதூர் ஸ்தானமாக சுக ஸ்தானமாக வண்டி வாகன ஸ்தானமாக அமைகிறதுனால இந்த நான்காம் இடத்துக்கு வந்து அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு வந்து பரிணமிக்கிறார் பொதுவாகவே சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா வந்து ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிரீத்தி நம்மளோட ராஜயோகம் டிவியில் உங்களுக்கு சனி பயிற்சியை பற்றி நிறைய விஷயங்கள் இங்கே பார்த்துட்ருப்பீங்க அதில் உங்கள் மனசுக்குள்ளேயும் பல கேள்விகள் இருக்கும் சனி பயிற்சியில் எந்த தெய்வத்தை வழிபடணும் யார் யாரெல்லாம் சேஃபாக இருக்கணும் எந்த ராசிகள் வாகனத்தில் கவனமாக இருக்கணும் இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ளே இருக்கலை உங்கள் சார்பாக அந்த கேள்விகளெல்லாம் நான் ராஜயோகம் போக டாக்டர் ராம் சார் அவர்கிட்ட கேட்க போகிற நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள் அதுக்கு முன்னாடி சாரை வரவேற்கலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் தனுசு ராசி நேர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பயிற்சி எப்படி இருக்கும் திருக்கணித கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம்தான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது எது எப்படி இருந்தாலும் தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காவது இடத்துக்கு வந்து சனி பகவான் பயிற்சி ஆகிறதுனால அந்த நான்காவது இடம் அப்படிங்கிற ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா மாதுர் ஸ்தானமாக சுகஸ்தானமாக வண்டி வாகன ஸ்தானமாக அமைச்சர் இந்த நான்காம் இடத்துக்கு வந்து அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு வந்து பரிணமிக்கிறார் பொதுவாகவே சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி அர்த்தா வந்து தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்கக்கூடியது மனச்சோர்வு அதாவது இந்த உலகத்தில் நல்ல வாழ்வு வாழ வேண்டிய நமக்கு தேவையில்லாத மனச்சோர்வுகளை ஏற்படுத்தக்கூடியது உங்களுக்கு நீங்களே ஒரு சில காரியங்களை வந்து தடைகளை ஏற்படுத்திக்கிறது அல்லது தாமதப்படுத்திக்கக்கூடிய சூழலை அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சுகஸ்தானம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் தேவையில்லாத தொந்தரவுகள் வர்றது தேவையில்லாத நோய் நொடிகள் வருவது நம்ம எவ்வளவு தான் சிரத்தை எடுத்து சரியான நேரத்தில் உணவு சாப்பிட்டால் கூட அது தேவையில்லாமல் உங்களுக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடியது கண்ட இடங்களில் கண்ட விஷயத்தை சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட உங்களுக்கு தேவையில்லாத நோய் நொடிகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது நாம் எவ்வளவு கவனமாக இருந்துக்கிட்டு கூட ஒரு சில பேருக்கு வழி வழியாக ஏதாவது நோய் இருக்கும் இல்லையா பரம்பரை நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா பரம்பரை சொத்துன்னு போய் இப்போ பரம்பரை நோய் வரக்கூடிய ஒரு காலம் வந்துட்டு இருக்கிறதுனால பரம்பரையாக உங்கள் குடும்பத்தில் வேறு யாருக்காவது ஏதாவது நோய் இருந்தால் கூட அந்த நோய் உங்களுக்கு தாக்கப்படக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தேவையில்லாத வீண் செலவு மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த அற்றாசிரம சனி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை இருந்தாலும் இந்த சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்கிறதுனால அதாவது காசு பண சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் வந்து ஓரளவு வருமானம் இந்த உலக வந்து மற்றவங்க நம்மளை பார்த்து தேவையில்லாமல் ஏசி பேசாமல் காசு பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வீடு நிலம் வாங்கக்கூடிய சொத்து பத்து விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் தயக்கம் காட்டி அல்லது தாமதம் கொடுத்து சின்ன சின்ன முட்டுக்கட்டைகளை ஏற்படுத்தி முடிவு வந்து நல்ல முடிவாக மாறக்கூடிய சூழலையும் தனுசராசிக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் ஆடம்பரமான வாகனம் அமையக்கூடியது இரண்டு சக்கர வாகனத்திலிருந்து நான்கு சக்கர வாகனம் போகக்கூடியது இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு ஆனால் அந்த நான்கு சக்கர வாகனம் முழுமையான பணம் கொடுத்து வாங்க முடியாமல் அதில் வந்து கடனை ஏற்படுத்தி அந்த கடன் மூலமாக தேவையில்லாத கலக்கங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் பொதுவாகவே சனி பகவான் நான்காம் இடத்துல இருந்தார் அப்படின்னா நல்ல விஷயங்களுக்கு கூட நாம் வந்து அதிக முயற்சி எடுக்கக்கூடிய தானாக நல்லது நடந்தது அப்படிங்கிறத விட உங்களுக்கு வந்து உங்களுடைய முயற்சியால் மட்டுமே கொஞ்சம் கொஞ்சம் நல்லது நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறது உண்மை சொந்த பந்தங்களில் யாராரெல்லாம் உண்மையான சொந்தம் சொந்தம்னு சொல்லக்கூடிய தகுதி இருந்துகிட்டு இருக்குதா உறவு அப்படிங்கிறது உண்மையான உறவு அமைதா நட்பு அப்படிங்கிறது உண்மையாலுமே நல்ல நட்பா என்ற விஷயத்தையெல்லாம் நாசுக்காக புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் இந்த நான்காம் இடத்துல சனி பகவான் இருந்துகிட்டு இருப்பார் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுகளில் வந்து கவனம் அப்படிங்கிற விஷயத்தை கையாளக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த சனி பயிற்சி இருக்கும் கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா பகலில் பார்த்து பேசு அந்தியில் அதுவும் பேசாதேன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி பேசக்கூடிய பேச்சுகளில் மிக மிக கவனமாக எதார்த்தமான பேச்சுக்கள் அப்படிங்கிறத விட எச்சரிக்கையான பேச்சுக்கள் பேசக்கூடிய சூழலை நிச்சயப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியாக சனி பயிற்சி தனுசு ராசிக்கு அமையும் ஓகே சார் ஸோ பேச்சில் கவனம் இருக்க வேண்டிய தனுசு ராசினியர்கள் எந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு நல்லது நடக்கும் தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் பொதுவாகவே நடைபயணம் பாத யாத்திரைன்னு சொல்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி பாத யாத்திரை சென்று வழிபாடு வச்சுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும் எந்த கோயிலாக இருந்தாலும் பாத யாத்திரை திருப்பதி பெருமானாக இருக்கலாம் அல்லது பழனிமலை முருகப்பெருமானாக இருக்கலாம் திருச்செந்தூர் முருகராக இருக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு பாத யாத்திரை சம்மந்தப்பட்ட வழிபாடுகளை ஏற்படுத்திக்கிறது மிக மிக பாதுகாப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும் அல்லது பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்களுக்கு பல வகை அல்லது கனி வகைகள் தானம் செய்வது சிறப்பாக இருந்துகிட்ருக்கும் இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய ஜாதகப்படி சனி பகவான் அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் மூன்று ஆறு பதினொன்றாம் ஸ்தானங்கள் இருந்தார்னா சனி பகவான் நல்லது

வந்து மாற்றி அமைக்கக்கூடிய அதாவது விஞ்ஞான ரீதியான வகையில் ஒரு சில மருந்து மாத்திரைகள் எடுத்தால் கூட மெய்ஞான ரீதியான வகையில் உங்களுக்கு சீர்படுத்தக்கூடிய நோய் நொடிகளை வந்து உங்களுக்கு வந்து தீர்வு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுக்குது அப்படிங்கறது உண்மை ஒரு நோய் வந்தது அந்த நோய் மூலமா நமக்கு வந்து தீர்க்க முடியாத தவிர்க்க முடியாத ஆபத்து வந்தது அப்படிங்கிறத விட நோய் வருவதற்கு முன்பாகவே உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய தகுதியை ஏற்படுத்தி அந்த தெரியப்படுத்தக்கூடிய அந்த நோயினுடைய சம்பந்தப்பட்ட விஷயம் ஆரம்ப நிலைகளிலேயே அப்புறப்படுத்தக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் குலதெய்வ விருட்சம் அமையும் ஓகே சார் ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி நம்மளோட தனுசு ராசி நேர்களுக்கு எப்படி அமைய போகுது அதோட பலன்கள் பரிகாரங்கள் தெய்வ வழிபாடுகள் குலதெய்வ விருச்சத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்காரு நம்மளோட ராஜயோகம் போக டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சியில் வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார் நன்றி ஸோ நேர்களே இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன் அது மட்டும் இல்லைங்க நம்மளோட ராஜயோகம் டிவியில் தினம் தினம் பனிரெண்டு ராசிக்கான தின பலன்கள் ஆன்மீக குறிப்புகள் ஆன்மீக தகவல்கள் அது மட்டும் இல்லாமல்

முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தைச் சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா எண்கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலுமில்லை ஆதரிக்க யாருமில்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்